Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பார்க்க போகிற வசனம் ஏசாயா 59:19 வசனத்தின் பின்பாகம். வெள்ளம் போல் சத்துரு வரும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். ஹல்லேலூயா. ஆண்டவர் இன்றைக்கு இந்த வார்த்தையின் மூலம் உங்களை தைரியப்படுத்துகிறார், உங்களை திடப்படுத்துகிறார். விசுவாசிங்க. வெள்ளம் வரும் பொழுது எல்லாவற்றையும் அடித்து சென்றுவிடும். இந்த வெள்ளம் எப்பொழுது வரும் என்று யாருக்குமே தெரியாது. ஆனால் அது வந்துவிட்டால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படும், பல நஷ்டங்கள் இழப்புகள் எல்லாம் ஏற்படும். அதே போல இன்றைக்கு உங்க குடும்பத்துல இந்த வெள்ளங்கள் போல உறவுகள், உங்களுக்கு தெரிந்தவர்கள் சில நேரங்கள் எதிராக எழும்பி வரலாம். பிசாசு அவர்களை கொண்டுதான் உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்வான். நீங்க ஆண்டவரோடு கூட பேசுவதை தடுப்பதற்காக, ஆண்டவரோடு உள்ள உங்க உறவை கெடுப்பதற்காக, உங்களுடைய சமாதானத்தை கெடுக்க, உங்களுடைய பரிசுத்த வாழ்க்கையை கெடுக்க, உங்கள் முன்னேற்றத்தை தடுக்க பல விதங்களில் பிசாசு கிரியை செய்வான். ஆனாலும் வெள்ளம் போல சத்ருவின் கிரியைகள் உங்கள் வாழ்க்கையில் சடுதியாக எழும்பி வரும் பொழுது நீங்கள் எந்த சூழ்நிலையை கண்டு பயப்படாதீங்க. கர்த்தருடைய ஆவியானவர் அந்த சத்துருவுக்கு விரோதமாக கொடியேற்றி உங்கள் வாழ்க்கையில் ஒரு வெற்றியின் அடையாளத்தை உங்களுக்காக தருவார். சந்தோஷத்தை பகிரும் நேரம் விடுதலையின் ஆதாரம். உங்கள் வாழ்க்கையில் தேவன் சமாதானத்தின் சின்னத்தை ஏற்றி உங்களுக்கு விரோதமாய் வெள்ளம் போல எழும்பி வருகிற சத்துருவின் கிரியைகளை கர்த்தர் அதமாக்கி உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கொடி ஏற்றி உங்களை சந்தோஷப்படுத்துவார். இழந்த சமாதானத்தை திரும்ப நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுக்காக வெற்றி கொடி ஏற்றுகிற ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் பிடித்துக் கொள்ளுங்கள். துன்பம் வரும் பொழுது, இடர்கள் வரும் பொழுது, வெள்ளம் போல சத்துரு எழும்பும் பொழுது நீங்கள் ஜெபிக்கிறதை விடக்கூடாது. சிலர் கஷ்டம் வந்தவுடனே சோர்ந்து போய்விடுவாங்க. அப்படி இருக்கவே கூடாது. இன்னும் அதிகமாய் ஜெபிக்கணும். முன்னிலும் அதிகமாய் தேவனை பின்பற்றி தேவனை கூப்பிடணும். முன்னிலும் அதிகமாய் ஆண்டவரோடு கூட உறவாடுதல் பெருகணும். நீங்க ஜெபிக்கிறதை விட்டுட்டீங்கன்னா பிசாசு உங்களை மேற்கொண்டுருவான். பிசாசுக்கு இடம் கொடுக்காமல் அவனுடைய கிரியைகளை எதிர்த்து நாளுக்கு நாள் ஆவியில நிறைந்து ஜெபியுங்கள். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் உங்களுக்காக செயல்படுவார். உங்களுக்காக கர்த்தர் கிரியை செய்வார். உங்களுக்கு விரோதமாக எழும்பி வருகிற சத்துருவுக்கு விரோதமாக தேவன் கொடியேற்றி உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் முன்னேறி செல்லும்படி கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலப்படுத்தி ஒவ்வொரு நாளும் வெற்றியோடு ஜெயத்தோடு வாழ ஆண்டவர் கிருபை செய்வார். ஜெபிக்கலாமா? ஏசப்பா, எங்க வாழ்க்கையில குடும்பத்துல வெள்ளம் போல சத்துருவின் கிரியையினால் பாதிக்கப்பட்டிருக்கிற எல்லா சூழ்நிலைகளை மாற்றும். நீர் எங்களுக்காக கொடியேற்றும். இனி வருகிற நாட்கள் எங்களுக்கு வெற்றியின் நாளாய் மாறட்டும். இந்த நாள் சந்தோஷத்தின் நாளாய் மாறட்டும், சமாதானத்தின் நாளாய் மாறட்டும். என் தோல்விகள், இழப்புகள், நஷ்டங்கள் எல்லாம் மாறி எல்லா ஏமாற்றங்களை கர்த்தர் நீக்கி என் வாழ்க்கையில் இழந்து போன சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் திரும்ப பெற்றுக்கொள்ள கிருபை தார். ஒரு நாளும் வெற்றியோடு சமாதானத்தோடு ஆசீர்வாதத்தோடு வாழ உம்முடைய கிருபையின் கரம் கூடவே இருந்து நடத்துவதாக. ஆமென்.
வெள்ளங்கள் புரண்டு மோதினாலும் உள்ளத்தின் உறுதி அசையாதே. 7 மடங்கு நெருப்பு நடுவிலும் இயேசு நம்மோடங்கு நடக்கின்றார்.